மாதுளைபழத்தில் பயன்கள் Pomegranate benefits. மாதுளைபழம் உடலின் சக்தியை அதிகரிக்க உதவும், இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தும். மாதுளைபழத்தில் உள்ள பிராசிதங்கள் இரத்த ஓட்டத்தை அதிகரித்து இரத்த சர்க்கரை அளவை சமநிலைப்படுத்த உதவுகிறது. இதன் மூலம் இதயம் மற்றும் இரத்தம் தொடர்பான பிரச்சனைகள் தீர முடியும். தோல் அழகிற்கு உதவும். மாதுளை பழத்தில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் மற்றும் வைட்டமின் சி தோல் பிரச்சனைகள் மற்றும் கோபுரப்பொறி குறைபாடுகளை போக்க உதவும். இது தோலை இளஞ்சிவப்பு மற்றும் ஒளிரும் வகையில் வலுப்படுத்தும். நரம்பு சுகாதாரத்திற்கு பயனுள்ளதாக மாதுளைபழம் மன அமைதி மற்றும் மன அழுத்தத்தை குறைக்க உதவும். இதில் உள்ள சித்திகரமான பொருட்கள் நரம்புகளை சீராக வைத்துக் கொள்ளவும் உதவுகின்றன. முடி உதிர்வு கட்டுப்படுத்தும். இதில் உள்ள பைலோசிட்டிக்ஸ் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகளின் காரணமாக முடி உதிர்வு குறையும். மாதுளை பழம் இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தி முடி திடமாக வளர்ந்து பராமரிக்கப்படுகிறது. ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். இதிலுள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் உடலின் ஊட்டச்சத்துக்களை அதிகரித்து உடலை நோய்களுக்கு எதிராக பாதுகாக்க உதவுகின்றன. இது உடல் சக்தியை அதிகரித்து சோர்வு குறைக்க உதவும். மூச்சுத் திணறல் மற்றும் உடல் கட்டுப்பாட்டில் உதவும். மாதுளைப்பழம் உடலின் வெப்பத்தை குறைத்து எலும்புகளையும் சுருக்கங்களை பாதுகாக்க உதவுகிறது. கடுமையான நோய்களுக்கு எதிரான பாதுகாப்பு. இந்த பழம் உடலில் உள்ள மிக முக்கியமான நோய்களை எதிர்த்து உழைக்கும். உதாரணமாக இதய நோய்கள், புற்றுநோய் மற்றும் குடல் சம்பந்தமான பிரச்சனைகள் குறைந்து உடல் நலம் மேம்படும். இந்த வீடியோவை நீங்கள் விரும்பினால் தயவுசெய்து லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் இந்த சேனலின் புதிய வீடியோ பார்க்க சப்ஸ்கிரைப் செய்ய மறக்க வேண்டாம். உங்களின் ஆதரவு எங்களுக்கு மிகவும் முக்கியமானது.